வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆகமங்களுக்கு உட்பட்ட கோவில்களில் அனைத்து ஜாதி archagar நியமனம் செல்லாது. ஆகம விதிகளுக்கு உட்படாத கோவில்களில் அதை கண்டறிந்து நீங்க archagar அனைத்து ஜாதி எந்த ஜாதியை வேணாலும் நியமிச்சுக்கோங்கன்னு ஒரு supreme court தீர்ப்பு சொல்லியிருக்கு. இப்ப இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும்னா பிரிட்டிஷ் காலங்காலத்திலிருந்தே வரணும். அது 1800களின் கடைசியில தான் இந்த கோவில்கள் கட்டுப்பாடெல்லாம் அவங்கவுங்க இந்துக்கள் வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இந்துக்கள் யாருங்கிறது தான் பிரச்சனை. இங்கே இந்துங்கிறது ஒரு குறிப்பிட்ட கோட்பாடு கொண்ட அமைப்பாக, ஒரு குறிப்பிட்ட வேத புத்தகத்தை கொண்ட, ஒரு குறிப்பிட்ட கடவுளை கொண்ட அமைப்பாக இல்லை. இந்துங்கிற அதிகாரம் எல்லாமே இங்கே பார்ப்பனர்கள் கையில தான் இருக்கு. அப்போ கோவில்கள்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்துல அப்படி அங்கே போயிருச்சு. இப்போ இந்த நிலையில் தான் ஆகம விதி ஆகம விதிங்கிறாங்க. இந்த ஆகம விதிப்படி இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, எந்த ஜாதி எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராக முடியாது, ஆகம விதிப்படி பார்ப்பனர்களையும் சிவாச்சாரியார்கள் மட்டும்தான் ஆக முடியும். அவர் நண்பர் பாண்டே கூட சொல்லுவார், நானே நினைச்சா கூட ஆக முடியாதுங்குவார். நானே, அதாவது அவர் பீகார் பிராமினா இருந்தாலும் என்னால் போக முடியாது, பிராமின்லேயும் ஒரு குறிப்பிட்ட குரூப்பு தான் போகணும், அந்த சிவாச்சாரியார் மட்டும்தான் போகணும். ஏன் நான் பிராமின்ஸ் ஆக முடியலன்னு கேள்வி கேட்கும்போது ரொம்ப தெளிவாக அவங்க அதை பதில் சொல்லுவாங்க, பிராமின்ஸ்லேயே ஒரு குறிப்பிட்ட குரூப்பு தான் போக முடியும். நான் என்ன கேட்குறேன், குறிப்பிட்ட குரூப்போ 2 பேர் கொண்ட குழுவோ 3 பேர் கொண்ட குழுவோ, அது இந்து அப்படிங்கிற ஒரு அடையாளத்துல ஆதி திராவிடரும் அகமுடியரும் உடையாரும் கோனாரும் வருவாங்களா மாட்டாங்களா? இந்து கோவில்ல இந்து அர்ச்சகராக முடியுமா இல்லையா? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நேர்மையா பதில் சொல்லணும். ஆனா அவங்க அதை சொல்லவே மாட்டாங்க. அப்ப இன்னும் சட்ட அடிப்படையில் சூத்திரன் பஞ்சமன்கிற கான்செப்டை அவங்க ஏத்துக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். இதைத்தானே பெரியார் சொன்னாரு, அனைத்து ஜாதி archagar ஆக முடியலங்கிறப்ப அவர் 73ல தானே சொன்னாரு, தமிழ்நாடு தமிழனுக்கேன்னு பச்சை குத்திக்கோ, ஐயோ இந்த சாதியை ஒழிக்காம இந்த சாதி அமைப்பு கொண்ட தமிழர்களை இந்த தமிழ்நாட்டுல தமிழர்களிடம் இந்த அமைப்புக்குள்ள விட்டுட்டு போறேனே, இங்க இன்னும் சாதி ஒழியலையே அப்படின்னு அவருடைய நெஞ்சில் தைத்த முள்ளாக அதுதான் இருந்தது. கடைசியா அதை சொல்லிதான் சாகுறார் அவர். சாகும்போது இதையெல்லாம் சொல்லிதான் வேதனைப்படுறார். அப்ப அவர் சொன்னது இன்னைக்கு வரையும் நடக்குது பாருங்க. இன்னைக்கு வரையும் சட்ட ரீதியாகவே தீண்டாமையை இவங்க அனுமதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தீண்டாமை தானே. ஒரு நாடார் கருவறைக்குள்ள போகக்கூடாது, ஆகம விதிக்குட்பட்ட கோவிலுக்குள்ள ஒரு நாடார் போகக்கூடாது, ஒரு அகமுடையர் போகக்கூடாது, கள்ளர் போகக்கூடாது, அருந்ததியர் போகக்கூடாது. ஏன்? நீங்களாம் அந்த தகுதி கிடையாது. கருவறைக்குள்ள போறதுக்கு பிராமின்ஸ்க்கு மட்டும்தான், தப்பு தப்பு, சிவாச்சாரியார்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டுங்கிறாங்க. இது அவங்க எப்படி சட்ட ரீதியா நியாயப்படுத்துறாங்க? அதாவது இந்த சிவாச்சாரியாருக்கு மட்டும் உள்ள உரிமையாது, மற்ற ஜாதிக்காரன் வராதே அப்படின்னு சொல்வது அவர்களுக்கான உரிமையா. அதாவது அவர்கள் ஒரு டினாமினேஷன், அவர்கள் ஒரு சிறு குழு, மைக்ரோஸ்கோபிக் கம்யூனிட்டி, அதற்கான உரிமை. எப்படி தீண்டாமையை கடைபிடிப்பது எங்களுக்கான உரிமைன்னு சட்ட ரீதியா போராடி இன்னைக்கு அவங்களா தீர்ப்புகளும் உத்தரவுகளும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நாம புரிஞ்சுக்கணும் தமிழர்களே. கோவில்னா என்ன, இந்து மதம்னா என்ன, ஆகமம்னா என்ன, அது எங்க எப்போது பார்ப்பனர்கள் கைப்பற்றினாங்க, இந்த வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை தெரிந்து கொண்டால்தான் இந்துக்களே வாரீர், சர்ச்சை ஆக்கிரமிச்சிட்டான், இந்துக்களே வாரீர், மசூதியை நம்ம இடிக்கணும் அப்படின்னு கூப்பிடும் போது நீங்க கேட்கணும், எந்த இந்துப்பா? பூணல் போட்ட இந்துவா? பூணல் போட்டதுலயே சிவாச்சாரிய இந்துவா? திருப்பதி கோவில்லையும் கேரளா பத்மநாப சுவாமி கோவில்லையும் பழனி கோவில்லையும் கருவறைக்குள்ள போக தகுதியுள்ள இந்துவா? இல்ல வெளியே காணிக்க மட்டும் செலுத்துகிற மொட்டை போட்ட இந்துவா? சொல்லுப்பா அப்படின்னு நீங்க கேட்கணும். இல்லைன்னா வெறுமனே இந்து இந்துன்னு இவங்க இந்துவை வச்சு ஒரு முஸ்லீம் வெறுப்பு, இந்துக்களுக்கு பாதிக்கப்படுறாங்க, இப்படியெல்லாம் இவங்க ஏதாவது சொல்லுவாங்க. இப்ப 98 விழுக்காடு இந்துக்களை கோவில் கருவறைக்குள்ள வர முடியாது. பணக்கார கோவில்கள்ல, ஆச்சாரமான கோவில்கள்ல, ஆகம விதிகளை பின்பற்றுகின்ற பத்மநாப சுவாமி கோவில், திருப்பதி வெங்கடாஸ்வரர் கோயில், பழனி கோவில், இந்த மாதிரி முக்கியமான கோவில்கள் இதில் வரக்கூடாது என்று சொன்னால் இது தீண்டாமை இல்லையா? சமூக வழக்கம் இப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம சட்ட ரீதியான உதவியை நாடுறோம். சட்டமும் கிட்டத்தட்ட இந்த சமூக மரபு சரிதான்னு சொன்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? அதனாலதான் தந்தை பெரியார் இந்த மரபு பழக்க வழக்கம்னு இருக்கக்கூடிய சட்ட பிரிவுகளை கொளுத்தினார் பெரியார். 1957 அவர் ஏன் கொளுத்தினார்னா, சாதியை பாதுகாக்கும் விதிகள் இவையெல்லாம். சாதி சடங்குகளை எப்படின்னா அப்பட்டமா சாதியை பாதுகாக்கிறோம், தீண்டாமையை பேணுறோம்னு அவங்க இருக்காது. எப்படி அவங்க சொல்லியிருப்பாங்கன்னா, இது ஆண்டாண்டு காலமாக பின்பற்றி வருகின்ற பழக்க வழக்கம், மரபு, கஸ்டம்ஸ் இப்படின்னு சொல்லி சட்டத்துல பாதுகாப்பாங்க. ஆண்டாண்டு காலமா இருக்கிற விஷயங்களான குழந்தை திருமணத்தையும் சதி என்னும் உடன்கட்டை ஏறுவதையும் விதவை மறுமணத்தையும் நம்ம வந்து உடைச்சிருக்கோம்ல. இன்னைக்கு விதவைகள் மறுமணம் பண்ணலாம்ல. இப்படியா இங்க இந்துக்கள் கோவில் என்பது எல்லா இந்துக்களுக்குமான கோவிலா இருப்பதில்லை. சாமி கும்பிடுறதுக்கும் சாமிக்கு உண்டியல்ல காணிக்கை செலுத்துவதற்கும் மொட்டை அடிச்சுக்கிறதுக்கும் எல்லா இந்துக்களுக்கும் உரிமை உண்டு. ஆனால் கோவில் கருவறைக்குள் அதிகாரம் செலுத்துவதற்கு குறிப்பிட்ட ஒரு சாதியினருக்கு மட்டுமே உண்டு. கேட்டால் ஆகம விதி சொல்லுது அப்படின்னு சட்ட ரீதியா வரையும் போராடுகிறார்கள். சட்ட ரீதியா அதை விளக்குறாங்க. அது ஏதோ அவர்களின் உரிமையா, சிவாச்சாரியார்களின் உரிமையா. மற்ற சாதியினரை உள்ள வரவிடாமல் தடுப்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவினர், அவங்க மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டியா, அதனால அவர்களுக்கு அந்த உரிமைங்கிற மாதிரி இந்த சிவாச்சாரியார்கள்லாம் பேசுறாங்க. முதலில் ஆகமம் என்பதே பார்ப்பனர்களுக்கு, இந்த பிராமணர்களுக்கு உரியது கிடையாது. பார்ப்பனர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து வரும்போது அவங்க குளிர் பிரதேசத்துல அவங்க அக்னியை வணங்குறவங்க, தீயை வணங்குறவங்க. அக்னி ஹோத்திரிங்கிற பேர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதெல்லாம் அவங்க வந்து நெருப்பு, நெருப்பு தான் அவங்களுடைய கடவுள். அவங்க குளிர் பிரதேசங்கனால இயற்கை அடிப்படையில் தான் கடவுள் நம்பிக்கை வந்துச்சுங்கனால அந்த குளிர் பிரதேசத்தில் நெருப்பை வணங்குறவங்க அவங்க. இன்னைக்கு வரையும் அக்னி சாட்சி, அக்னி சாட்சிங்கிறதெல்லாம் அவங்க உருவாக்கின கான்செப்ட். நம்மெல்லாம் தண்ணி, நிறம், குளிர்ச்சி அந்த மாதிரியான கான்செப்ட் உடையவங்க. நம்முடைய கடவுள்கள், தமிழர்களுடைய கடவுள்கள் அப்படிங்கிறது சிலை வணக்கம், செத்தவனை வணங்குறது, செத்தவனுக்கு வந்து சிலை வச்சு முன்னோர் வழிபாடு, தெய்வம், தெய்வம்ங்கிற பேர், கடவுள், எங்கும் நிறைந்திருப்பவன் கடவுள், சிலை வணங்க வச்சு வணங்குறது, கோவில், ஆகமம், அந்த விமானம், அந்த கிரியை இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த ஆகம விதிகள், இது எல்லாமே தமிழர்கள் கண்டுபிடிச்சது. அவன் ஒரு கோவில்னு ஒரு கான்செப்ட் வச்சு, விமானம்ங்கிற அமைப்பு வச்சு, அங்க வந்து இங்க இந்த கோவில் இருக்கணும், இந்த இது இருக்கணும், இந்த சிலை இப்படி இருக்கணும், கோவிலுடைய வடிவம், இது எல்லாமே இங்க உள்ள ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வடிவம் தான் கோவில். இது கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அங்கு அரசர்கள் எல்லாவற்றையும் இந்த மடாதிபதிகள், பார்ப்பனர்கள், மதகுருமார்கள் ஆக்கிரமிப்பு செய்ததற்கு அப்புறம் கோவிலை கையகப்படுத்துறாங்க, கோவிலை அதிகாரமிக்க இடமாக்குறாங்க. கோவில் என்பது அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ள இடம் கிடையாது, அதிகாரம், பவர் செக்டார். மன்னனை கட்டுப்படுத்துகிறது கோவில், கோவிலை கட்டுப்படுத்துவது பார்ப்பனர்கள். அந்த இடத்துக்கு அவங்க வர்றாங்க. அப்ப கோவில்ல சொத்து, கோவிலுக்கு நகை சேர்றது, கோவிலுக்கு எழுதி தர்றதுங்கிற கலாச்சாரம்லாம் கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வருது. அப்ப அந்த சொத்துக்களை முழுக்க பார்ப்பனர்கள், பூசாரிகள் இவர்கள் அனுபவிக்கிறது, அந்த தேவதாசி முறைகளை உருவாக்குறது, இது எல்லாமே இந்த கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த கல்ச்சர் வருது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் குப்த பேரரசு வருது. குப்த பேரரசு வந்ததுக்கு பிறகுதான் பொற்காலம்னு வரலாற்றுல பதிவு செய்யறான். ஏன்னா அது பார்ப்பனர்களுக்கு பொற்காலம், ஆரியர்களுக்கு பொற்காலம். சாணக்கியன் வந்து அந்த அர்த்த சாஸ்திரம் அவங்க கிபி 8ஆம் நூற்றாண்டுல இருந்து இந்த சாதிய படிநிலையை உருவாக்குறாங்க. அம்பேத்கர் கூட அதை பதிவு செய்யறாரு. அபிதுபேங்கிற வரலாற்று ஆய்வாளர் வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் அந்த சாதிய படிநிலை, அந்த வர்ணாசிரமம் நிலைநிறுத்தப்படுது. அது வரையும் அப்படி அப்படியே இருந்தாலும் பார்ப்பன ஆதிக்கம் தான், பிராமின்ஸ் டாமினேஷன் தான் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் உருவாகுது. இங்க பாத்தீங்கன்னா தென்னிந்தியா பகுதியில, தமிழ்நாடு மாதிரி பகுதியில கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் களப்பிரர் ஆட்சியே அழியுது. அதாவது சமணர்கள் பௌத்த அந்த ஆட்சி வந்து அழிஞ்சு கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பல்லவர் ஆட்சி வருது. பல்லவர்கள் முழுக்க முழுக்க பார்ப்பன அடிமைகளா இருந்திருக்கிறாங்க. அவர் காலத்துலதான் சமஸ்கிருதம் வந்து இவ்வளவு முக்கியத்துவம் பெறுது. அவங்க காலத்துலதான் வந்து திருக்குறளை தீக்குறள் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறளை இழிவுபடுத்துறாங்க. ஏன்னா திருக்குறள் வந்து களப்பிரர் காலத்துல உருவானது, அது ஒரு சமண காப்பியமா இருக்குமோங்கிற ஒரு அப்ப திருக்குறளை தீக்குறள் என்று சொன்ன காலகட்டமும் கிபி 8ஆம் நூற்றாண்டு தான். பக்தி இலக்கியம் உருவான காலகட்டம் கிபி 8ஆம் நூற்றாண்டு தான். அதுக்கப்புறம் தான் சைவ வைணவ இவங்க கான்செப்ட்லாம் உருவாகுது. அதற்கு முன்னாடி வரையும் களப்பிரர் காலம்னு இவங்க சொல்றது, இருண்ட காலம்னு சொல்றது சமணர்களுடைய ஆசீவிகம், சமணம் ஓங்கி இருந்த காலகட்டம். அந்த காலகட்டம் பார்ப்பனர்களிடமிருந்து நிலம் கொடுக்கப்பட்டு மண்ணின் மைந்தர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பாண்டியர்கள் ஆட்சி இதெல்லாம் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலி செஞ்சுட்டு தான் இவங்க கிபி 8ஆம் நூற்றாண்டுல முழுமையான பார்ப்பனர்கள் பிராமின் டாமினேஷன் கொண்டு வர்றாங்க. கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பல்லவர் ஆட்சி, அதுக்கப்புறம் சோழர் ஆட்சி, அதுக்கப்புறம் நாயக்கர் ஆட்சி. பல்லவர் ஆட்சியில் பார்ப்பன ஆதிக்கம் வந்து இங்க ஓரளவுக்கு வேறு ஒன்று ஆரம்பிக்குது, சமஸ்கிருதம் வர ஆரம்பிக்குது. சோழர் காலத்துல அப்படியே கண்டினியூ ஆகுது. நாயக்கர் ஆட்சி காலத்துல முழுக்க பார்ப்பன ஆட்சி, சமஸ்கிருதமயமாக்கல், எல்லா விதமான தமிழர்களுக்கு எதிரான விஷயமும் அந்த ஆட்சியில வந்துடுது. அப்ப கிபி 8ஆம் நூற்றாண்டில் இருந்துதான் இந்த தன்மைகள், இந்த விஷயங்கள்லாம் தொடங்குது. அப்ப கோவில் கைப்பற்றப்பட்ட காலகட்டமும் கிட்டத்தட்ட இதே காலகட்டங்கள் தான். கைப்பற்றப்பட்டனா தமிழர்களிடம் இருந்து, தமிழர் ஆகமத்திலிருந்து இது பார்ப்பனர்கள், தமிழரிடமிருந்து சமஸ்கிருதம்.
வடவர் ஆதிக்கம், இது எல்லாமே இந்த கிபி 8ஆம் நூற்றாண்டுல தான் நடக்குது. சாதிய படிநிலை உருவாக்குறது, நாள் வர்ணத்தை நியாயப்படுத்துறது, பிராமின் டாமினேஷனை கொண்டாடுறது. மன்னர்கள் நான் பிராமினா இருக்கலாம், ஆனா பிராமின் ஆட்சி தான் நடக்கும். இப்படியான ஒரு சூழல் காலகட்டம் வந்து உருவாகுது. அப்ப கோவில் முழுக்க பிராமணர்கள் கையில போகுது. ஆகமோ பிராமணர்கள் உருவாக்கல, கோவில் அவங்க கட்டல, உள்ள இருக்க கோவில் பிராமின் கடவுள் கிடையாது. எல்லாத்தையும் பேர் மாத்துறாங்க. அம்மன் கோவில அம்பாலா மாத்துறாங்க, முருகனை சுப்பிரமணியன் சுப்பிராமணன் மாத்துறாங்க, புது புது கதைகளை அவங்க உருவாக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய மருதுநில தலைவன் இந்த இதெல்லாம் வடவர் கடவுளா மாத்துறாங்க. ஸோ புது புது கதைகளை உருவாக்கி தமிழர் அமைப்புகள் எல்லாத்தையும் அவங்க சமஸ்கிருதமயமாக்குறாங்க. அப்படித்தான் கோவில் அதிகாரம் அவர்கள் கையில போகுது, உண்டியல் அவங்க கையில போகுது, கோவில் சொத்துக்கள் அவங்க போகுது. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை முக்கியம் இல்லை. ஏன்னா கடவுள் முழுக்க தமிழருடைய கடவுள். அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை முக்கியம் கிடையாது, சிலை வணக்கம் முக்கியம் கிடையாது, கோவில் கோபுரம் எல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த கட்டமைப்பை நம்ம ஆதிக்கத்துக்குள்ள வச்சுட்டு மற்ற எவனும் வராம பார்த்துக்கணுங்கிற விஷயத்த கிபி 8ஆம் நூற்றாண்டில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அப்ப இருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா அவர்கள் கையில தான் கோவில் கட்டுப்பாடு இருக்கு. அதை அவன் எப்படி இது பண்றானா, இதை தொட்டு பூஜை செய்யக்கூடிய உரிமை பிறப்பின் அடிப்படையில் எனக்கு மட்டும்தாங்கிறத பதிவு செய்யறான். ஒருபோதும் எவ்வளவு பண்ணையார் பெரிய பண்ணையாரா இருந்தாலும் முதலியாருக்கும் பிள்ளமாருக்கும் கிடையாது. எவ்வளவு பெரிய நிலச்சுவந்தாரா இருந்தாலும் கவுண்டருக்கும் தேவருக்கும் படையாட்சிக்கு அது கிடையாது. நீங்க இப்படி சொல்லிக்கலாம், கோவில் அதிகாரத்துக்கு வந்தா துண்டை கட்டி தான் நீங்க நிக்கணும், அங்க கேட்க கூடாது. சிதம்பரம் கோவில்ல அதைத்தானே சொல்றாங்க, இந்து அறநிலைத்துறை உள்ள வரக்கூடாதுங்கிறாங்க சிதம்பரம் தீட்சிதர்கள். ஏன் கணக்கு கேட்காத, இங்க நாங்க வச்சதா உள்ள கிரிக்கெட் விளையாடுவோம், எவ்வளவு பணம் இருக்கு என்ன இதெல்லாம் கேட்காத, குழந்தை திருமணம் பண்ணுவோம், நாங்க இஷ்டத்துக்கு இருப்போம், கேட்கக்கூடாது. ஆளுநர் ரவி சொன்னாரே கேட்கக்கூடாது, அது அவங்க அதிகாரம், அவங்க கோவில், அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே அப்பாற்பட்டவர்கள் சொன்னார்ல, RN Ravi காப்பாத்தினார்ல, குழந்தை திருமணம் உட்பட அவங்களாம் ஆதரிச்சு பேசினாங்கல்ல. இப்ப புரியுது அவங்களுடைய நோக்கம். அவங்க மைனாரிட்டி, மைக்ரோஸ்கோப் மைனாரிட்டி, ஆனால் அதிகாரத்தை கைப்பற்றுறாங்க. நீங்க நினைக்கலாம் நிறைய பேர் அனைத்து ஜாதி archagar, அது என்னப்பா ஐயமாறு பாவம் மணியாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை போய்கிட்டு இந்த கோனாரும் முதலியாரும் இந்த கள்ளர்களும் கேட்கிறாங்களேங்கிறாங்க. அப்படி இல்லை, அது ஒரு அதிகாரம். அந்த அதிகாரம் supreme court வரையும் இருக்கு பாருங்க. எல்லாரும் இந்துக்கள் தானேங்க. அது என்னங்க இந்து கோவில்ல ஏன் இந்து முதலியாரும் இந்து அகமுடியரும் இந்து வன்னியரும் ஏன் உள்ள போகக்கூடாது? இன்னும் சொல்ல போனா சிதம்பரம் கோவில்ல அது சோழர் காலத்துல இருந்து அது பாத்தீங்கன்னா அது வன்னியர்களுக்கான இடம்ங்கிற வரலாறு கூட இருக்கு. ஆனா வன்னியர்களே சிதம்பரம் கோவில் தீட்சிதர்களுக்கு அதிகாரத்தை செலுத்த முடியாது. நம்ம வன்னியர் அமைப்புகள் இவங்கெல்லாம் பேசுறாங்களே, இவங்க அந்த ஒடுக்கப்பட்டோர் வன்னியருக்கு தான் சண்டை வருது. வன்னியர்கள் ஒருபோதும் பார்ப்பன ஆதிக்கத்தை பார்த்து இது எங்க கோவிலாச்சே எங்க நிலமாச்சே கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டாங்க. ஆனா அங்க பிரச்சனை ஒடுக்கப்பட்டவருங்க வந்துடக்கூடாது, தலித்துங்க வந்துடக்கூடாது, இப்படியாக பிற்படுத்தப்பட்டவர்களையும் பட்டியல் சமூகத்தினரையும் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைத்து நிலங்களிலும் தான் கோவில் கட்டப்பட்டது. அவங்களுடைய உழைப்பிலும் வேர்வையிலும் தான் இன்னைக்கு பெரிய பெரிய கோவில்கள் கட்டப்பட்டது.
அவன் கடவுள் அவனுடைய கான்செப்ட். அங்க இருக்க கடவுள் சிவன், முருகன் எல்லாமே அவன் தமிழர்களுடைய கடவுள். ஆகமம் அவன் மதிச்சது. அந்த ஆகம நெறிங்கிறது தமிழர்கள், தமிழ் சைவாரிங்க அவங்க பண்ணது. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இதுல திருமூலருடைய இது, இப்ப நம்ம பெரியாரிஸ்டுகளோ மார்க்சிஸ்டுகளோ சொன்னா அவங்க கோச்சுக்குவாங்க. ஏன்னா பெரியாரிஸ்டுகள் கடவுள் நம்பிக்கை கிடையாது, இவங்க எதுக்கு கோவிலை பத்தி பேசுறாங்க அப்படின்னு ஒரு ஃபேமஸான டயலாக் ஒன்று பேசுவாங்க. நான் ஒரு திருமூலருடைய ஒரு ஃபேமஸான இது ஒன்று சொல்றேன். இது உண்மையா உண்மைக்கு புறம்பானதான் நீங்களே சொல்லுங்க. இல்லாட்டி திருமூலரே நீங்க கற்பனைன்னு சொல்றீங்களா அப்படின்னு பாருங்க. இங்கிறங்க திருமூலருடைய இது திருமந்திரம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, பேர் கொண்ட பார்ப்பன பிராந்தனை அர்ச்சித்ததால் போர் கொண்ட வேந்தருக்கு பொல்லாத வியாதியாம், பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமும் மாமன்றே, சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தானே. கருவறைக்குள்ள பார்ப்பனர்கள் வந்தா ஆட்சி செய்யற மன்னனுக்கு ஆபத்து வரும். யார் எழுதியிருக்கா? திருமூலர் எழுதியிருக்காங்க பாருங்க. அர்ச்சனை செய்வதாலும் அரசனுக்கும் பொழுது மக்களுக்கும் கேடு விளையும் என ஆகமங்கள் வெளிப்படையாக பிராமணர்களை தடுத்திருக்கின்றன. அரச பிராமின் உள்ள நுழைஞ்சிட்டா, கோவில் அதிகாரத்துக்குள்ள கருவறைக்குள்ள நுழைஞ்சிட்டா ஆட்சிக்கே கேடு வரும்னு திருமூலர் எழுதியிருக்காருன்னா நீங்க யோசித்து பாருங்க. பார்ப்பனர்கள் வந்துவிடக் கூடாது, இது தமிழர்களுக்கானது, ஆகமம் தமிழர்களுக்கானதுங்கிறது திருமூலரே சொல்லியிருக்காங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா தமிழர்களுக்கான ஆகமங்கள், தமிழர்களுக்கான கோவில்கள், தமிழர்களுக்கான கடவுள்கள் எல்லாத்துக்கும் இவர்கள் பூணல் போட்டு அதை ஒரு வட இந்திய மயமாக்கி சமஸ்கிருத மயமாக்கி எல்லாமே பார்ப்பனர்கள் எங்கள் அதிகாரம் தான், எங்க நாங்க வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற அந்த மனு தர்ம கோட்பாட்டுக்குள்ள இப்ப அவங்க போயிருக்காங்க. அதாவது இங்க என்ன இது, சக்தி வாய்ந்தவர்கள் யார்? இந்து மதத்தின் கடவுள்கள். அந்த கடவுளே கட்டுப்படுத்துறது என்னது? மந்திரங்கள். அந்த மந்திரத்தை கட்டுப்படுத்துபவர்கள் யார்? பார்ப்பனர்கள். எப்படி எப்படி படிநிலை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த அடிப்படையில் இருந்துதான் இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு 2025 இன்னும் இந்துவா பிறந்த ஒருத்தன் கோவிலுக்கு கருவறைக்குள்ள போக முடியாது. பார்ப்பனராகவும் சிவாச்சாரியாராகவும் இருக்கின்ற ஒருத்தன் தான் கோவில் கடவுளை போய் தொட முடியும். மத்தவன் தொட்டா தீட்டாயிருங்கிறத தீண்டாமையை வேறு வேறு வடிவங்களை நியாயப்படுத்தும் விதமாக சுப்ரீம் கோர்ட்டே வாதாடுகிற அளவுக்கு போயிருக்காங்கன்னா, நாம் அரசியல் படணும், இந்துக்கள் அரசியல் படணும். இப்ப h raja வந்து அனைத்து இந்துக்களுக்காக பேசுவாரா? அனைத்து இந்துக்களையும் அர்ச்சகராக்கு அப்படின்னு பேசுவாரா? பாஜக தலைவர்கள் யாராவது பேசுவாங்களா? தமிழிசை சவுந்தரராஜன் பேசுவாங்களா? அவங்களாம் நான் பிராமின் தான், வானதி சீனிவாசன் போன்றவர்கள் யாரும் பேச மாட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அந்த பார்ப்பனர்களுக்கு தான் அந்த அதிகாரம், சிவாச்சாரியர்களுக்கு தான் அதிகாரம் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. அதான் அந்த ஐயனார் கோயில், முனி கோயில், இந்த மற்ற கோயில் இருக்குல்ல ஆகமத்துல வராது, அந்த கோயிலுக்குள்ள பிராமின்ஸ் வர முடியாது தெரியுமோ? பா, எவ்வளவு பெரிய அறிவாளி. ஐயனார் கோயில், முனி கோயிலுக்கு பிராமின்ஸ் வரவே மாட்டாங்க. அப்ப அந்த கோயிலுக்குள்ள அவங்க வர மாட்டாங்க, இந்த கோயிலுக்குள்ள அவங்க வர மாட்டாங்க. எப்படி ஐயனார் கோயில், முனி கோயில் வந்து காசு அடிப்படையான நம்பிக்கை கொண்டதில்லை, அது எளிய மக்களுடைய நம்பிக்கை சார்ந்த கோயில்கள். அங்க உண்டியல் கிடையாது, பணம் கிடையாது, நேர்த்திக்கடன் கிடையாது, ஐயர் கிடையாது, பூசாரி கிடையாது, பணம் கிடையாது.
ஆனா இந்த கோவில்ல எவ்வளவு பணம், எவ்வளவு இது உண்டியல் எவ்வளவு வருது, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலா இருக்கு, அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல எவ்வளவு முக்கியமான அதிகாரமிக்க கோயிலா இருக்கு, சினிமா நடிகர்ல இருந்து புது கோடீஸ்வரர் வரையும் முத முத வரக்கூடிய கோவிலா இருக்கு, அவங்க தரக்கூடிய பணம், அந்த கோவிலுக்கு நான் பிராமின் வரக்கூடாதா? ஐயனார் முனி போன்ற கோயிலுக்கு பிராமின்ஸே வரமாட்டாங்க. எப்படி இப்படி சொல்லி இதை சமப்படுத்துவாங்க? இப்ப இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துலதான் நீங்க பெரியாரை தெரிஞ்சுக்கணும். எது பாதுகாக்குது இந்து மதம் என்பது என்ன? ஒரு நாடாரும் நாய்க்கரும் பார்ப்பனரும் ஒன்னா, ஆதி திராவிடரும் கோனாரும் அகமுடியரும் ஒரே தரத்துல இருக்கிறாங்களா? அப்புறம் எப்படி இது இந்து மதம் ஆகும்? இந்து என்றால் எனக்கு அந்த உரிமை வேண்டுமா இல்லையா? பிற்படுத்தப்பட்டவருக்கும் ஒடுக்கப்படும். முஸ்லீம் kovil poosaari ஆகுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க, முஸ்லீமும் அதை கேட்க மாட்டாங்க. ஒரு கிறிஸ்டினை கொண்டு போய் நீ பூசாரியாக்கு, கிறிஸ்டின் நாடார் கிறிஸ்டின் வன்னியர் கிடையாது, கிறிஸ்டின் ஆயிட்டா அவ்வளவுதான். நான் கேட்கறது இந்து நாடாருக்கும் இந்து வன்னியருக்கும் இந்து அருந்ததியருக்கும் ஏன் அந்த உரிமை மறுக்கப்படுது? அவன் இந்து தானே. இதைத்தான் நாம் சங் பரிவார்களை பார்த்து கேட்கணும். சங் பரிவார்கள் இதற்கு நேர்மையாக வாருங்கள், எல்லா இந்துக்களும் கோவிலுக்குள்ள போவோம், கருவறைக்குள்ள போவோம் என்று சொல்வார்களா என்பதுதான் இங்கு நாம் அழுத்தமாக கேட்க வேண்டிய கேள்வி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.